சீக்கிரம் ஜோதி, அவ அன்பு பாசம்னு அளந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு நேரா நகை இருக்கிற இடத்துக்கு வா.
ஐயோ அண்ணி,
என்னடி?
எல்லாம் அழிஞ்சு போச்சு.
என்னது?
இங்கெல்லாம் அழிஞ்சு போச்சு அண்ணி. வேணு மாமா லெட்டரை வச்சுட்டு அழுதார்ல, அதுல தண்ணி பட்டு எழுத்தெல்லாம் அலைஞ்சு போச்சு அண்ணி.
ம். ஐயோ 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 ஐயோ, அந்த குட்டி பிசாசு நகை எங்க இருக்குன்னு எழுதி வச்சுட்டு போயிருக்கா. இவன் எதுக்குடி அதுல அழுது தொலைஞ்சான்? போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. நகை நமக்கு கிடைக்கும்னு ஆசைப்பட்டோம், எல்லாம் நப்பாசையா போச்சே. ஐயோ.
சொல்லு சரிதா.
அத்தை, எல்லாம் போச்சு அத்தை, எல்லாம் போச்சு. கடவுள் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்து அது மூலமா வாழ்க்கையில முன்னேறிடலான்னு நினைக்கும் போது அதுல மண்ணள்ளி போட்டாரு அத்தை, மண்ணள்ளி போட்டாரு.
ஏய் சரிதா,
ஏன் த ஏன் த எங்களுக்கு மட்டும் நேரம் இப்படி கண்ணா பின்னான்னு வேலை செய்து? போச்சுத்த போச்சுத்த, எல்லாம் போச்சுத்த.
ஏய் சரிதா, முதல்ல அழறத நிறுத்து. என்ன எதுன்னு சொல்லாம நீ பாட்டுக்கு ஒப்பாரி வச்சிட்டு இருக்க. லூசா நீ? ஜோதி இருக்காளா?
இருக்கா.
அவகிட்ட கொடு.
ம்.
ஜோதி, என்ன ஆச்சு? எதுக்காக இப்ப சரிதா அங்க அழுதுட்டு இருக்கா?
அண்ணி மட்டும் இல்ல, நானும் அழுதுட்டு தான் இருக்கேன் சித்தி.
ஏன் pavithra திரும்ப வந்துட்டாளா?
இது பத்தாததுக்கு வேணு மாமா வேற அவளை தேடி கிளம்பி போயிருக்காரு.
என்னது, வேணு தேடி போயிருக்கானா?
ஆமா சித்தி.